பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. 3 பேருந்துகளில் ஆதரவு எம்எல்ஏக்கள் 130 பேரையும் அடைத்து sasikala தரப்பு சுற்றுலா அனுப்பிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் ஸ்டில்களும் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் வெளியாகின. அந்த காட்சிகளில் எம்எல்ஏக்கள் சொகுசு பேருந்துகளில் ஏறிப்போவதும் பேருந்திலிருந்து தலையை வெளியே நீட்டி கைகளை காட்டுவதும் தெளிவாக இருந்தது. குறிப்பிடத்தக்க அம்சம் எதுவென்றால், அத்தனை பேருந்துகளும் சென்னை ஓமந்தூர் அரசினர் mla விடுதி வாசலில் இருந்துதான் தங்களின் சொகுசு பயணத்தை தொடங்கியுள்ளன. sasikala தரப்பினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் 130 பேரையும் மீட்க வேண்டும் என்று இதன் தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி உள்ளிட்ட பலர் சென்னை ஐகோர்ட்டில் முறையீடு செய்திருந்தனர். டிராபிக் ராமசாமி தனது வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். கோர்ட்டும் இது குறித்து மனுவாக தாக்கல் செய்யும்படி உத்தரவிடவே டிராபிக் ராமசாமி உள்ளிட்டோர் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்தனர். சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களின் உறவினர்கள்தான் இதுபோன்ற வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறிய நீதிபதிகள், மனுதாரர்கள் வேண்டுமானால் பொதுநல வழக்கினை தொடரலாம் என்றும் கூறினார். மேலும் இந்த வழக்கு பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். தமிழக அரசு தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் ராஜேந்திரன், அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் தற்போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான விடுதியில் சுதந்திரமாக உள்ளனர் என்று கோர்ட்டில் தெரிவித்தார். தமிழக அரசு வழக்கறிஞர் இப்படி கோர்ட்டில் சொன்னது மீண்டும் மக்கள் மத்தியிலும் சமூக வலைத்தளங்களில் ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பியது. மீண்டும் இந்த விவகாரம் பரபரப்பில் சிக்கியது. சென்னை எம்எல்ஏக்கள் விடுதியில் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் வைக்கப்பட்டுள்ளார்கள் என்று கோர்ட்டில் சொன்னது அரசு வழக்கறிஞராயிற்றே, அந்த சுதந்திர காட்சிகளை நாமும் பார்த்து வருவோம் என்று அங்கே சென்றோம். பலகட்ட கெடுபிடி மிரட்டல்களை எம்எல்ஏக்கள் விடுதி பொறுப்பில் இருந்த அதிகாரிகள், ஊழியர்கள் நமக்கு கொடுத்தனர். ஒரு கட்டத்தில் தாக்குவதற்கும் முற்பட்டனர். அத்தனையும் பொறுத்து கொண்டு நம்முடைய கேமராவை அங்கே சுழலவிட்டோம். வெறிச்சோடி கிடந்தது. தமிழகத்தின் மொத்த மனசாட்சியும் தங்கியுள்ளதாக சொல்லப்படும் அந்த வளாகம் முழுவதும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் ஒருவரும் இல்லை. நாம் வெளியே வந்தபோது ஏராளமான செய்தியாளர்கள், காட்சி ஊடகத்தினர் தங்களின் கேமராக்களுடன் வாயிலில் நிறுத்தப்பட்டிருந்த காட்சியினை காண முடிந்தது. மெரினாவில் போடப்பட்டிருந்த 144-ஐயே வாபஸ் வாங்கிவிட்டார்கள். இங்கே நுழைய அப்படி ஏதேனும் தடை போடப்பட்டுள்ளதா? ஏன் எங்களை தடுக்கிறீர்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். பாதுகாப்பு என்ற பேரில் அங்கே நின்றிருந்த போலீசார், எங்கள் கடமையை செய்கிறோம் சார், மேலே இருந்து உத்தரவு என்று கூறினர். அப்போது ஒரு செய்தியாளர், மேலேதான் யாருமே இல்லையே என்று கூறினார்.